இன்னொரு கதை, இதே கல்கி எழுதியது. கதையின் பெயர் கேதாரியின் தாயார். 30களிலே அன்றைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அந்த கேதாரியின் தாயார் யாருன்னா, சென்னையில் ஒரு சாதாரண குடும்பம். கல்யாணம் பண்ண அந்த புருஷன் என்ன பண்றாப்புல, ஒரு நாடக நடிகையோடு ரங்கூனுக்கு ஓடி போயிடறாப்புல. அவன் ஓடின கொஞ்ச நாள்ல குழந்தை பிறக்குது. அதான் கேதாரி. கேதாரி இது வரைக்கும் அப்பாவே பார்த்ததில்லை. பிள்ளை வளருது, பிஏ முடிச்சிருது. உடனே ஒரு பண்ணையார், அவரும் பிராமணர், இவனுக்கு பொண்ணு கொடுக்க சம்மதிக்கிறாரு. என்ன கண்டிஷன் தெரியுமா? இந்த அம்மா ஒரே ஒரு கண்டிஷன் போடுது, என் பிள்ளையை ஐசிஎஸ் படிக்க வைக்கணும், லண்டனுக்கு அனுப்பணும். அந்த காலத்தில் அதுதான், இப்போ ஐஏஎஸ் மாதிரி. அந்த பண்ணையார் ஒத்துக்கிறாரு. கல்யாணம் ஆயிடுது. கல்யாணம் முடிஞ்ச கையோட பிள்ளை எங்க போயிடுறாப்புல? லண்டனுக்கு போயிடுறாப்புல. லண்டன்ல படிச்சு முடிச்சு திரும்பணும். திரும்புற நேரத்துல இந்த ரங்கூனுக்கு ஓடி போனானே இந்த அம்மாவுடைய புருஷன் கேதாருடைய அப்பா, அவங்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. இங்க நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், நான் மீண்டும் சென்னைக்கு வரலாம்னு ஆசைப்படுறேன், வர்றதுக்கு பணம் இல்லை, ஆகவே பொண்டாட்டியே நீ எனக்கு ரூபா அனுப்பு, ரங்கூனுக்கு மணி ஆர்டர் பண்ணு, நான் வந்துடுறேன். இந்த அம்மா பாவம் அப்பளம் கிப்பளம் வடாம் போட்டு வித்து அது வச்சிருந்த காசு கொஞ்சோன்னு மிச்சம் வச்சிருக்கு, அதை பூரா சுருட்டி ரங்கூனுக்கு அனுப்புது. ஆனால் அந்த கணவன் திரும்பி வரல. ஒரு தந்தி வருது, கணவன் இறந்து விட்டான் என்று. இப்பதான் கிளைமேக்ஸ் வருது. கணவன் இறந்துட்டா அந்த 1930களில் பிராமண குடும்பங்கள்ல மனைவிய மொட்டை அடிச்சு வெள்ளை புடவை உடுத்தி மூலையில உட்கார வச்சிருவாங்க. இப்ப என்ன சிக்கல்னா, இந்த அப்பா இறந்த விஷயம் கேதாரிக்கே தெரியாது. அவன் படிப்பு முடிச்சு கப்பல்ல வருவாப்புல, வந்து வீட்டுக்குள்ள நுழைவாப்புல. வீட்டுக்கு முன்னாடி தான் இந்த அம்மா உட்காந்துருக்கும், அடையாளம் தெரியல. மொட்டை அடிச்சு வெள்ளை ஆடை இப்படி அவன் பார்த்ததே இல்லை. வீட்டுக்குள்ள உள்ள போய் அம்மா அம்மான்னு வீட்டுக்குள்ள போறாப்புல. ஏ கேதாரி, இங்கதான் நான் உட்காந்துருக்கேன். திரும்பி பார்க்கறான், அதிர்ச்சி ஆகி போகுது. என்னம்மா ஆச்சு? உங்க அப்பா செத்துட்டாருடா. அப்பாவா யாருன்னு கேட்கிறான். நீ பார்த்ததே இல்லை. பிள்ளை பார்க்காத அப்பாவுக்காக அம்மா மொட்டை அடிக்கப்பட்டிருக்கிறான். இவனுக்கு அதிர்ச்சியாகி மயக்கம் போட்டு விழுகிறான். ஐசிஎஸ் படிச்சவன் தன் தாயை இந்த கோலத்திலே அவனால பார்க்க முடியல. மேல அவனுக்கு அப்பாயே ஞாபகம் இல்லை. தான் பார்க்காத அப்பாவுக்காக தன்னுடைய அம்மா இப்படி வந்து தலை முண்டனம் செய்யப்பட்டு வெள்ளையாடையோடு இப்படி ஓரத்திலே ஒதுக்கி வைக்கப்படுவாளா? இப்படி ஒரு கொடுமை இந்த நாட்டிலே நடக்குமா? அது லண்டன்ல இருந்து வந்த பிள்ளை. அந்த அதிர்ச்சியில கடுமையான நோய்க்கு ஆளாகி மருத்துவத்தை, நீங்கெல்லாம் மருத்துவத்துறை டாக்டர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை பொழக்க வைக்க பார்க்கறாங்க. 10 நாள்ல செத்து போயிடுறான்.
கேதாரி மரணம். இப்ப இதுதான் கிளைமேக்ஸ் நினைப்பீங்க. கல்கி கிட்ட அதுதான் விசேஷம். கிளைமேக்ஸ் மேல கிளைமேக்ஸ் வரும். கேதாரி செத்து போன உடனே என்ன ஆகும் என்றால், கேதாரியின் மனைவி இருந்தால இளம் பெண், அவளுக்கும் மொட்டை அடிச்சு மூலையில் உட்கார வச்சிருவாங்க. இதுதான் கதை. இது 1930 தமிழ்நாடு 90 ஆண்டுகளுக்கு முன்பு தான். நீங்க சரித்திர கதை என்றால் 1000 1700 ஆண்டுகளுக்கு முன்பு. தமிழ்நாட்டில் 90 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படித்தாயா இருந்துச்சு பெண்களின் நிலம். எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கு நம்மளாம் யோசிச்சு பார்க்கும்போது. எப்பா இப்பெல்லாம் சாதாரணமாகி போச்சே விதவை விவாகம் என்பது. அந்த காலத்தை சாதாரணமாக சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ஒரு சொலவடை என்னன்னா, பொண்டாட்டி செத்தா புருஷன் புது மாப்பிள்ளை, புருஷன் செத்தா பொண்டாட்டி புது பொண்ணுன்னு சொல்லணும்ல. சொல்லுவானா? அவன் வாயிலிருந்து இப்போ வர மாட்டேங்குது அந்த வார்த்தை. இப்ப கூட வர மாட்டேங்குதுங்கிறேன். ஆனால் ஓரளவு என்ன ஆயிடுச்சுன்னா, இளம் பெண்ணாக இருந்தால் விதவைக்கு மறுமணம் செய்கிற அந்த பழக்கம் வந்துருச்சு. இதுவும் சட்டப்படி எப்ப தான் 1955 இந்து சட்டம் வந்த பிறகுதான் அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்தது. அதற்கு முன்பு இருந்த பழைய இந்து சட்டத்தில் மேரேஜ் is சம்ஸ்காரா, திருமணம் என்பது ஒரு புனித சடங்கு, அதை ரத்து செய்ய முடியாது. ஆகவே கணவன் இறந்தாலும் அந்த மனைவிக்கு அவன்தான் தொடர்ந்து கணவன். ஆகவே விதவைக்கு மறுமணம் கிடையாது. இதை மாற்றுகிற முயற்சி தான் அண்ணல் அம்பேத்கர் 1949 செய்தார். கடுமையான எதிர்ப்பு பிற்போக்குவாதிகளால், பழமைவாதிகளால். அமைச்சர் பதவியை அதனாலதான் அவர் ராஜினாமா செய்ய வேண்டி வந்தது 1950-51 மறந்து விடாதீர்கள். அதற்கு பிறகு 1952 தேர்தலிலே மகத்தான வெற்றியை காங்கிரஸ் பெற்று பிரதமர் ஆக நேரு மீண்டும் பதவிக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி பிரதான எதிர்க்கட்சியாகி நாடாளுமன்றத்திலே இந்த மாறிய சூழலில் தான் 1955-56 புதிய இந்து சட்டங்கள், அங்கதான் விதவை மறுமணம், சம்ஸ்காரங்கிற வார்த்தை எடுத்துட்டாங்க. அது புனித சடங்குல ஒப்பந்தம், ரெண்டு பேரும் ஒப்பந்தம், கணவன் மனைவி. ஒருவர் இறந்துட்டா இன்னொருவர் விடுதலை, இன்னொரு ஒப்பந்தம் போடு, விஷயம் முடிஞ்சு. இந்த நிலைமை 1930கள்ல இல்ல.